அனைவருக்கும் வணக்கம். இது எங்களோட மாடி தோட்டத்தில் நாங்கள் இன்றைக்கு நிற்கிறோம். பார்த்துருக்கலாம்னா இது பெரிய ஒரு சாடிக்குள்ள நாங்கள் வாழை வச்சு நாங்கள் வாழை வைக்க எங்களுக்கு ஒரு பூசணி கண்டு கிடைச்சது. அப்ப அதை இந்த பூசணி கண்டு இதுக்கு நட்டுருக்கிறோம். இந்த வாழைக்கு பக்கத்துல நல்லா சடைச்சு கணக்கு ஒரு பதினஞ்சு பூ கிட்ட பூத்தது. ஆனா தப்பினதுண்டு பார்த்தால் இந்த ஒரே ஒரு பூசணிக்காய் தான் தப்பி கிடைத்தது. அதை இன்று நாங்கள் பூசணிக்காயை எங்களுக்கு வெட்டி இதை நாங்கள் எடுத்துட்டோம். இதுதான் எங்களோட அந்த ஒரே ஒரே பூசணிக்காய். அதுவும் எங்களோட வீட்டுல பூசணிக்காய் வந்து கூடுதலா நிலத்துல தான் படர்ந்து வரும். ஆனா நாங்க ஒரு சாடிக்கை வச்சு எடுத்துட்டோம். இதை நாங்கள் சமைக்க போகின்றோம். இனி எங்களோட மாடி தோட்டத்தில் எங்களுக்கு இந்த பூசணிக்காய் இந்த முறை நன்றாக வந்திருக்கின்றது. இந்த பூசணிக்காய் வெட்டிட்டோம். இனி என்ன குளிரும் வந்துட்டது. அப்ப இதை நாங்கள் வெட்டி இனி நாங்கள் இதை எல்லாம் வெட்டி விட வெட்டி எறிய வேண்டியதுதான் பூசணிக்காய். இது பார்த்தீர்களானால் எங்கள் புரியாணி மரம், அதுவும் நல்லா வளர்ந்து வந்திருக்கின்றது புரியாணி மரம். அதுக்கு கீழே சும்மா அந்த இது ஒரு பொன்னாங்காணி ஏ வச்சு விட்டு நாங்கள் அதுவும் வந்திருக்கின்றது பொன்னாங்காணி. கணக்க இல்லை, ஒரு அளவான சாடி தானே, அது கொஞ்சம் பெறும். நாங்கள் வேறு ஏதாவது போட்டு இதையும் போட்டு வறுக்கலாம். அவ்வளோ கணக்க வராது, ஒரு கொஞ்சம் வந்திருக்கின்றது எங்களுக்கு பொன்னாங்காணி. பார்த்துக்கோங்க, இதுதான் தக்காளி மரம். இது பெருசாக வளர்ந்தது. ஆனால் சில காய்கள் பழுதா போச்சுது. இதுதான் அந்த தப்பி வந்த காய்கள். இந்த தக்காளி காய், தக்காளி காய் மிகவும் நல்லது. இந்த காய் வந்து வெள்ளைக்கறி வச்சு சாப்பிட மிகவும் சுவையாக இருக்கும். எங்களுக்கு ஒரு மூன்று காய்க்கு கிட்டத்தான் வந்திருக்குது. மற்றெல்லாம் பழுதா போச்சு. மூன்று காய் தான் வந்திருக்கின்றது. ஆனால் மரமும் பெருசாக வந்தது. இப்போ பிஞ்சுகள் இருக்குது. ஆனால் கொஞ்சம் மரம் பழுதானதான் வெறும் தெரியாது. இந்த அதில் மூன்று இந்த பார்த்துருக்கலாம்னா இந்த பிஞ்செல்லாம் வந்திருக்கின்றது. காற்றுகள் வந்து கொஞ்சம் மரங்கள் முறியப்பட்டுட்டுது. எங்களோட வீட்டில் நாங்கள் வச்செடுக்க எங்களுக்கு பத்து கிட்ட வந்தாலும் நல்லந்தான். ஆனால் இப்படி அது வந்து மருந்தொன்றும் போடாமல் நம்பி நாங்கள் சமைச்சு சாப்பிடலாம். எங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். பார்த்துக்கலாம்னா இது நல்ல மிளகாய், உரைப்பு மிளகாய். இது உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் தந்தவை. ரெண்டு மிளகாய் போட்டாலே நல்ல காரமாக இருக்கும் இந்த மிளகாய். இது இவ்வளோ தான் வந்திருக்கு எங்களுக்கு. இது நான் பிடுங்கையில், ஏன்னா நான் கடையில் வெட்டின பச்சை மிளகாய் இருக்குது. இது வந்து அப்படியே இருக்கும். இப்போ நாங்கள் தேவையான நேரம் எங்களுக்கு சாப்பிடலாம். எடுத்து தேவையான நேரம் கறிகளுக்கு போடலாம்.
ரெண்டாவது புரியாணி மரம், புரியாணி இலை மரம். இப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு இப்போ ஒரு புரியாணி போடணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் வீட்டையே இந்த இலையை பிடுங்கி போடலாம். நல்ல நல்ல சுவையாக இருக்கும் போட்டு சமைக்க. இது இப்போ பார்த்துருக்கலாம்னா இதுதான் வல்லாரை. சின்ன வச்சு நாங்கள் இப்போ தான் வந்து ஒன்று இருக்கு. கொடி மாதிரி பாருங்க, பெரிய கொடி மாதிரி எல்லாம் கணக்கு கொடி கொடி மாதிரி எல்லாம் பெருகுது. நாங்கள் இன்னும் ஒரு மாதம் அப்படித்தான் வெளியில நிற்கணும். இப்போ இந்த உள்ளுக்கு ஒதுக்கி வச்சிருவோம். இந்த கொடி மாதிரி இங்கே பார்த்தீங்களா, நல்ல கொடியாக வந்திருக்கு. உங்களுக்கு நல்ல வடிவ நன்றாக வந்திருக்கின்றது. ஆனால் நாங்கள் இதை வந்து குளிர் வரைய நல்ல குளிர் வரையக்க வீட்டுக்கு கொண்டே வச்சால் அது இதோடய சரியா போடும். இது இப்படி நல்ல வடிவா நல்ல வெயில் நேரடியாக பட்டு வர்ற மாதிரி வராது வீட்டுக்குள்ளே வைக்க. அப்போ நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால், நாங்கள் இப்போ இந்த இதில் இதில் இது மரங்கள்ல பிஞ்சா ஆக முத்தினாலும் இது பிஞ்சா இருக்கிறத கத்தியாலும் மெல்லமா வெட்டணும். வெட்டிட்டு அதை எடுத்து நாங்கள் இப்போ தண்ணி போத்துலுக்க தண்ணி ஊற்றி அதுக்கு வைக்க போகிறோம். நாங்கள் சாடி மண்ணுக்கு சாடியை போட்டு ஈர மண் உள்ளதுக்கு தாட்டாலும் அது வரும். இது நாங்கள் இப்போ தண்ணியில வச்சு வேரோட எடுத்துட்டு தான் அப்புறம் ஏன்டா இப்போ மரக்கறி வச்ச இதெல்லாம் நாங்கள் பிடுங்கி எறிஞ்சிருவோம். இனி குளிருக்கு வைக்கல அது வெளியில. அந்த சாடிக்கு இப்போ இந்த அந்த வேர் வந்த இதை உண்டி உண்டி வச்சால் எங்களுக்கு காலங்காலமாக பாவிக்கலாம். இப்போ ஒரு சாடிக்குள்ளே இருக்கிறது அது கொஞ்ச நாளையால அது எங்களுக்கு வந்து அது அழிஞ்சு போகும் தண்டை பாட்டிலேயே. எடுத்து புதுப்பிச்சு புதுப்பிச்சு வைக்கத்தான் நிறைய இருக்கும். நல்ல இந்த சளிகளுக்கு எல்லாத்துக்கும் நல்ல இது மருத்துவ குணம் நிரம்பியது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாலு இது கட்டு வெட்டி இருக்கிறேன். வெட்டிட்டு அதை இப்போ இந்த தண்ணியை விட்டு இந்த இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டு ஒரு கிலோ மேலேயே வேர் வந்துடும். இந்த இப்படி போட போகிறேன். மரத்தில் கணக்க இருக்குன்னு நினச்சி நாங்கள் உருவாக்கம் விட்டோம்னா அந்த மரத்தில் உள்ள இலையெல்லாம் குளிருக்கு வேற உள்ளுக்கு வீட்டுக்கு கொண்டே வச்சாலும் கூட அது கொஞ்சம் நாளை வாடி இருக்கும் மரம். ஒரு கொஞ்சம் ரெண்டு மூன்றுல தான் உள்ளுக்க வச்சா வேறு. இப்போ வெயிலுக்கு வேறு வெயில் பட்டு வர்ற மாதிரி இப்படி ஏராளம் பெறாது. இப்போ நாங்கள் கணக்கு உருவாக்கி வச்சிருந்தால் இது இயற்கையான முறையில் நாங்கள் எங்களோட சளிகளை பிள்ளைகளுக்கும் கொடுக்குறோன்னா மருந்துகள் பா பாவிக்க தேவையில்லை. அது பக்க விளைவுகளை ஏற்படுத்தலாம் சில நேரம். நாங்கள் அதை பாவிச்சொண்டு வந்தோம்னா எங்களுக்கும் அது பொருந்திடும். உங்களோட உடம்புக்கும் அதை நாங்கள் பழக்கப்படுத்தி வச்சோம்னா சின்ன பிள்ளையிலேருந்தே கொடுத்து கொண்டு வந்தோம்னால் அது ஒன்றும் செய்யாது பிள்ளைகளுக்கு. நான் இந்த இலையில அவைக்கு சளி மாதிரி வருதுன்னு சொன்னால் ரெண்டு இலை அப்படி அவைக்கு கொடுப்பேன். சின்ன இலையாக தான் கொடுப்பேன். அந்த சுடு தண்ணி சுடுதண்ணிக்கு போட்டும் கொடுக்குறோன்னா சும்மா முறையில் கொடுத்துட்டு தண்ணி குடிச்சினோம் என்றால் அவைக்கு ஓகே. சளி வருத்தங்கள் வந்தாலும் டப்புண்டு மாறிடும்.
நீங்களும் இதை வீட்டில் உண்டாக்கி ஒரு மரம் இருக்கண்டு விடு, இப்படி கணக்கு இருக்கண்டு விடாதீங்கோ. ஒரு கட்டெடுத்து நீங்கள் வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காலங்காலமாக பாவிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். உங்களோட இருக்குமா இருந்தால் அவர்களுக்கும் கொடுத்தா நல்ல அந்த ச கால்நிலை மாறிக்க எல்லாருக்கும் அந்த சளி வருத்தங்கள் வாரது. அப்போ அவங்க கஷ்டப்பட தேவையில்லை. இதில் எங்களோட நாட்டிலேருந்து வந்த எல்லாரும் இது கூடுதலாக பாவிச்சிருக்கணும். அப்போ அதுக்கு பொருத்தமாக இருக்கும், ஒன்றும் செய்யாது. அந்த பார்த்தீர்களா அந்த பார்த்தீர்களானா இது ஒரு கொடி மாதிரியெல்லாம் வந்திருக்கு பாருங்கோ. ஆனால் இது நான் ஒரு பட போகிற மாதிரி இருந்தது தான் வெளியில் கொண்டு வச்சேன் நான். அது இயற்கையான முறையில் வெயில் எல்லாம் பட்டபடியால் அது இப்படி சடைச்சி வந்திருக்குது. ஆனால் குளிர்காலத்தில் வீட்டில் இப்படி சடைச்சி வருமென்று சொல்லிடல. அது அதை நான் வச்சு பார்த்தேன் நான் ரெண்டு மூணு வருஷம். ஆனால் இப்படி வரையில கணக்கு. தக்காளிக்காய் எங்கள் வீட்டில் எங்களுக்கு முதல் முதலாக கிடைத்த பூசணிக்காய் தக்காளிக்காய் நாங்கள் ஒவ்வொரு முறையும் வச்சு எங்களுக்கு தக்காளி பழம் அதெல்லாம் நல்லா வாரது. ஒன்றுனாலும் பரவாயில்லை, எங்களுக்கு எங்களோட வீட்டில் எங்களோட மாடித்தோட்டத்தில் கிடைச்சதில் சந்தோஷம். அனைவருக்கும் நன்றி.